இன்னைக்கு வந்துட்டு நாம வந்துட்டு குழந்தைகளை வளர்க்கறதுல எவ்வளவு மிஸ் பண்றோம் அப்படிங்கறது இது மூலமா நாம தெரிஞ்சுக்கலாம். அந்த தெய்வீக ஆற்றலோடையும் தெய்வீக ஞானத்தோடையுமே பெண்கள் அப்படி இருந்தாங்க மாஸ்டர்ஸ் அந்த காலத்துல வந்துட்டு. எப்போ இது எல்லாமே அந்த ஸ்ரீ தத்துவம் அப்படிங்கிறது குறையறதுக்கு முன்னாடி இந்த உலகத்துல அவ்வளவு பட்ட ஞானம் ஆற்றல் அப்படிங்கிறது இருந்தது. முழுமையாவே ஆஹ் அந்த உயர் ஆற்றலுக்கும் இங்க இருக்கிற இந்த பெண்களுக்கும் நாம சொன்னோம் இல்லையா, ஏவாள், மேரி இப்படிப்பட்ட பெண்களை போல நிறைய பெண்கள் அந்த தோட்டத்துல வசிச்சாங்க. அதாவது இந்த பூமியில வசிச்சாங்க. அங்க சில குகைகள் கூட இருக்குமா, அந்த குகையிலேயே அவங்க இருப்பாங்க. நிறைய வெளியே வர மாட்டாங்க. தன் அந்த தேவதூதர்கள் கிட்ட, அதாவது அந்த தெய்வங்கள் கிட்ட பேசுறது, அதன் மூலமா மெசேஜஸ் வாங்கிக்கிறது, இங்க எல்லாருக்கும் எப்படி வாழணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுக்கறது, இது இது போலவே தன்னுடைய வாழ்க்கையை வச்சுட்டு இருப்பாங்க.